Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கார்டன் பார்க்கலாம் வாங்க. நம்ம கார்டனில் நம்ம போட்ட விதைங்க, ஆடி மாதம் விதை விதைக்கலான்னு போட்டிருப்பேன். அந்த விதை போட்டதெல்லாம் முளைச்சிடுச்சு. அவரை செடி பாருங்கள், முளைச்சி தனியாக எடுத்து வச்சிட்டேன். 2 இலை விட்டப்போவே எடுத்து வச்சிட்டோம்னா நல்லா வந்துருங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா எலுமிச்சை செடி பார்த்திங்கன்னா ஒரு இலை இல்லாமல் பூச்சி சாப்பிட்டு போயிடுச்சு. 2 நாளையில் இந்த வேலை பண்ணிட்டு போயிட்டாங்க பூச்சிங்கெல்லாம். அப்புறம் பார்த்திங்கன்னா புடலை செடிங்க. புடலை செடியை நான் 2 இலை விட்டோன்னே எடுத்து வச்சு நல்லா தாங்க இருந்தது. நம்மளுக்கு அவரை செடி 2-3 நாளையில் வந்துடுச்சு முளைச்சி. புடலை செடி கொஞ்சம் லேட்டாக தான் வந்தது. எடுத்து நல்லா அந்த க்ரோ பேக்கு பெருசாக இருந்தது. காலியாக இருந்ததுனால அதுலையே வச்சிடலாம் 4 செடியுன்னு சொல்லி நாங்கள் எடுத்து வச்சுருந்தேன். எங்கள் பாப்கார்ன் நேற்று வேலை காட்டிட்டார். எல்லாத்தையுமே கிண்டி கிளறி எடுத்து போட்டார். அதில் டேமேஜ் ஆகாமல் செடி இருந்ததுனால 3 செடி இருந்தது, எடுத்து வச்சுருக்கிறேன். பார்ப்போம் வருதான்ட்டு. நல்லபடியாக வந்துடும். ஏன்னா வேரெல்லாம் நல்லா தான் இருந்தது. ஒரு செடி மட்டும்தான் போயிடுச்சிங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா கொய்யா செடி பார்த்திங்கன்னா நல்லா பச்சை பச்சைன்னு வந்துட்டு இருந்தது. பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெளுத்த மாதிரி இருக்குது கலரு, இலை கலரெல்லாம் கொஞ்சம் மாறிடுச்சு. அதுக்கும் நம்ம வந்து இனிமேல் கேர் கொடுக்க கொடுக்க நல்லா வரும்னு எதிர்பார்க்குறோம். இதில் ஒரு 2 அவரை செடி எடுத்து வச்சுருக்குறோம். 2 இலை விடும்போதே நம்ம நல்லா கையை விட்டு எடுத்தோம்னா வேர் லைட்டாக இருக்கும். நம்மளுக்கு எடுத்து மண்ணோடு வச்சிட்டோம்னா நல்லா வந்துடுங்க. இது செர்பரா, இதுதான் இருந்தது ஒரு செர்பரா. அதில் ஒரு செர்பரா இருந்தது அந்த க்ரோ பேக்கில். இதிலேருந்து அதை எடுத்து வச்சுட்டேன். பாருங்கள், கொஞ்சம் கூட காயலை, வாடவும் இல்லை, பச்சை பச்சுன்னு அப்படியே நிற்கிது. அப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து இட்லி பூ செடி எடுத்து வச்சது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், 2 இலை வெட்டி நம்ம எப்படி எடுத்து வச்சோமோ அப்படியே இருக்குது. கொஞ்சம் கூட வாடலை வதங்கலை, எதுவுமே ஆகாமல் நல்லா இருக்குது. இது எடுத்துகிட்டு வந்து நான் வாடாமல்லி செடி பக்கத்தில் வச்சுருந்தேங்க. அதில் வந்து விதைக்கி விழுந்திருந்த பூ வந்து இதில் விழுந்து முளைச்சிருக்குது பாருங்கள். அந்த பூ வந்து நிறைய நிறைய காஞ்சிடுச்சு பாருங்கள். இந்த செடி தான் இது பக்கத்தில் ஃபஸ்ட்டு வச்சுருந்தேன். அதுலேருந்து ஒரு பூ விழுந்து அதில் அப்படியே முளைச்சி வந்துட்டுருக்குது. பார்த்திங்கன்னா பச்சை பச்சுன்னு பூவும் இருக்குது அதில். அப்புறம் மஞ்சள் செடி பாருங்கள், நல்லா முளைச்சிருச்சிங்க. 3 வச்சோம் இல்லையா, இதில் 3மே நல்லா முளைச்சி வந்துருக்குது. பரவாயில்ல, ஓரளவு சின்னதும் பெருசுமாக முளைச்சி வந்துருக்குறாங்க. சரி, நல்லா வரட்டும் அப்படியே அப்படின்னு அதுக்கும் தண்ணி ஊற்றி மேலே தான் வச்சுருக்கிறேன். கீழே வச்சா எங்கள் பாப்கார்ன் வேலை காட்டுவார்னு.
இது பார்த்திங்கன்னா இதில் தான் அவரை செடி போட்டோம். இதில் 2 செடி மட்டும் வச்சுட்டு மீதி 4 செடி எடுத்து தனித்தனியாக வச்சாச்சு. செடி அவரை இல்லையா, கொடியாக இருந்ததுன்னா கூட ஒரே இதில் வச்சு நம்ம ஏற்றலாம். செடி அவரைங்கிறதுனால நிறைய காய் வராதுன்ற தனித்தனியாக எடுத்து வச்சுருக்குறோம். அப்புறம் வந்து இதை பாருங்கள், இன்னொரு அவரை செடி. அப்புறம் செர்பரா சாமந்தி எல்லாம் இருக்கிறாங்க. இது வந்து நித்திய மல்லிங்க. நித்திய மல்லி பூ பறிக்கிறதே கிடையாது, நாங்கள் அப்படியே விட்டுறது. இங்கே ஒரு 3-4 பூ இருக்குது, அதை பறிச்சிடுறேன். கார்டனெல்லாம் க்ளீன் பண்ணதுனால மல்லி செடியை கொஞ்சம் தள்ளி வச்சேன். மல்லி செடியும் இது கூடவே இருந்த மாதிரி இருக்குது பாருங்கள். மல்லி செடியிலையும் ஒரு மொட்டு இருக்குது. சரிங்க, இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி share பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், subscribe பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். டாடா, பாய் பாய்.